வணக்கம் நண்பர்களே, உங்கள் பொருளாதார வாழ்க்கையில் முன்னேற நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கை தேர்ந்தெடுத்து விட்டீர்கள். அதிலும் குறிப்பாக வெஸ்டீஜ் எனும் பனங்காய்ச்சி மரத்தை தேர்ந்தெடுத்தீர்கள். அதில் வெற்றி பெறுவதற்கு எப்படி உங்களை தயார் செய்து கொண்டு வெளியே செல்வது, அதைத்தான் நாம் இப்பொழுது உங்கள் பார்க்க போகிறோம். நீங்கள் வெற்றிகரமாக வெஸ்டீஜ் விநியோகஸ்தராக வெளியே கிளம்பும் பொழுது உங்களுக்கு என்னென்ன மாதிரி கருவிகள் உங்கள் கையில் இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த பனங்காய்ச்சி வெஸ்டீஜ் மரத்தில் நாம் பார்க்கக்கூடிய எல்லா வளங்களும் மனிதர்களே. சோ மனிதர்களை மனத்தை திருப்திப்படுத்த நம்மிடம் என்னென்ன இருக்க வேண்டும், அவைகளை தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்ப்போம். வெஸ்டீஜ் வியாபாரத்தில் வெற்றி பெறுவதற்கு நாம் எப்படி வெளியே கிளம்ப வேண்டும்? முதலில் ஆடைகள். இப்படி வெஸ்டீஜ் லோகோ பதித்த டி ஷர்ட்டுகளை வெஸ்டீஜ் நிறுவனங்களில் வாங்கிக் கொள்ளலாம், வெஸ்டீஜ் கம்பெனிகளில் வாங்கிக் கொள்ளலாம். அடுத்து உங்களுடைய அப்ளைன்கள் அல்லது மேல் வரிசையினர் வெஸ்டீஜ் என்ற பெயர் பல லோகோ கொடுத்த பனியன்களை கொடுப்பார்கள். அல்லது வெஸ்டீஜ் என்பது பின்பக்கமாக அணிந்துள்ள ஆடைகளை கூட நாம் அணியலாம். இப்படி வெஸ்டீஜ் லோகோ கொடுத்த ஆடைகளை அணியும் பொழுது நாம் எந்த வியாபாரத்தை அவர்களுக்கு சொல்ல வருகிறோம் என்பது அவர்களுக்கு பெரும்பாலும் புரிந்துவிடும். அடுத்து சில நிமிடங்களில் நாம் மிகவும் ப்ரொஃபஷனலாக சிஎன்டி போன்ற கூட்டங்களுக்கு நாம் செல்ல வேண்டியிருக்கும். அந்த மாதிரி நேரங்களில் வெள்ளை சட்டை, வெஸ்டீஜ் டை, வெஸ்டீஜ் டை மட்டும்தான் அணிய வேண்டும். இதே போல இருக்கிற வேற டைகளையோ இல்லை வேறு கலர் டைகளையோ நாம் அணியக்கூடாது. ப்ரொஃபஷனல். பெண்களாக இருந்தால் வெஸ்டீஜ் யூனிஃபார்ம் சீருடை, பெண்களுக்கான புடவை அணிந்து கொள்ளலாம். அடுத்து நம்மிடம் ஒரு கைக்குட்டை இருக்க வேண்டும் வெளியே கிளம்பும் போது. பேனா, ஒரு நீல நிற பேனா, அடுத்து இரண்டு வேறு வேறு நிறமுள்ள பேனா, ஒரு ஹைலைட்டர், நாம் எழுதுவதை சிறப்பாக காட்டுவதற்கான ஹைலைட்டர் இருக்க வேண்டும். அடுத்து நம்மிடம் தயாராக இருக்க வேண்டியது வெஸ்டீஜ் ஐடி கார்டு. வெஸ்டீஜ் ஆப்பில் இதை நாம் பதிவிறக்கி நாம் படம் போட்டு பதிவு செய்து கொள்ளலாம். வெஸ்டீஜ் ஐடி கார்டு. அடுத்து வெஸ்டீஜ் விசிட்டிங் கார்டு. இதுவும் நம்முடைய சக்சஸ் பிளானில் இதனுடைய மாடல்கள் இருக்கிறது. அதே மாடலில் நாம் வெஸ்டீஜ் விசிட்டிங் கார்டு தயார் செய்து நாம் வைத்துக்கலாம். ஒரு பக்கத்தில் மட்டுமே, பின் பக்கத்தில் இல்லை, ஒரு பக்கத்தில் மட்டுமே. அடுத்து வெளியே கிளம்பும்போது நாம் எதற்காக பார்க்க போகிறோம்? மக்களை இணைக்கத்தான் போகிறோம், மக்களை நம்மோடு இணைக்க போகிறோம். அந்த நோக்கத்தை நாம் தெளிவாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த நோக்கத்திலிருந்து நாம் என்றும் பிறழக்கூடாது. அடுத்து வெஸ்டீஜில் மக்களை இணைக்கப் போகிறோம் என்பதால் மக்களை இணைப்பதற்கான நல்ல கோட்பாடுகளை வெளியே கிளம்பும் பொழுது ஒரு முறை படித்து பார்த்துக் கொள்வது நல்லது.
எப்பொழுதும் நம் கையில் சிறு நோட் பேட் இருக்க வேண்டும். ஏதேனும் குறிப்புகள் தேவைப்பட்டால் மக்களுக்கு எழுதி கொடுப்பதற்கு, உங்களுக்கு ப்ராஸ்பெக்டுகளுக்கு எழுதி கொடுப்பதற்கு தேவைப்படும். அடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன நோட் பேடுகள், ஷார்ட் நோட்ஸ் பேடுகள், நீங்கள் பயிற்சி எடுப்பதற்கு, பயிற்சியில் எடுத்ததை மக்களுக்கு சொல்வதற்கு தேவையான ஷார்ட் நோட்ஸ்கள் நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். இவைகள் எல்லாம் நீங்கள் சிறந்த வியாபாரிகள் என்பதை மக்கள் மனதில் நிலைநிறுத்தும். அடுத்து நாம் பொருட்களை அடிப்படையாக கொண்ட வியாபாரம் செய்வதால் பொருட்கள் சம்பந்தமான ஆல் ப்ராடக்ட் கேட்லாக்ஸ், இதை தமிழ் மற்றும் ஆங்கிலம் பிற மொழிகளிலும் இருக்கிறது. உங்களுக்கு எந்த மொழிகளில் தேவைப்படுதோ அந்த மொழிகளில் வாங்கி வைத்துக் கொள்ளலாம். முடிந்தால் ஆங்கிலம், தமிழ் உட்பட இரண்டு மொழிகளிலும் வாங்கி வைத்துக் கொள்ளலாம். அடுத்து நம்முடைய மிகப்பெரிய துறை அழகுத்துறை. அந்த அழகுத்துறை சம்பந்தமான எம்ஓஎம் கேட்லாக்ஸ் இதையும் நாம் வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். இவைகளெல்லாம் நம்மிடம் என்ன பொருட்கள் இருக்குது என்பதை நாம் கேட்லாக் வடிவில் மக்களிடம் காட்ட வேண்டும். அடுத்து இந்த வியாபாரத்தை மக்களிடம் சொல்வதற்கு my success plan, இந்த திட்டத்தின்படித்தான் நாம் மக்களுக்கு வியாபாரத்தை சொல்கிறோம் என்பதை நாம் காட்டலாம். இதில் அனைத்து விவரங்களும் அடக்கமாக இருக்கும். அதே மாதிரி உங்களிடம் இந்த திட்டத்தை பற்றி சொல்லுங்கள் என்றால் முடிந்தவரை உங்கள் கைகளில் வெள்ளை தாள்கள் ஒரு ஐந்தோ பத்தோ இருக்க வேண்டும். ஏனென்றால் நெட்வொர்க் சிறந்த நெட்வொர்க் மார்க்கெட்டர் தன்னோட பிளானை வெள்ளை தாள்களில் விவரித்து காட்டுவதில் வல்லவராயிருப்பார். அவர் போடும் வட்டங்கள் அதுக்கு உதவியாக இருக்கும். அந்த பிளானை இன்னும் கொஞ்சம் விவரமாக சொல்வதென்றால் நாம் இந்த மாதிரி ஒரு ஃபைலில் my success plan, potential my success plan என்று நாம் விரிவாக படம் போட்டு நம்மளோட ப்ரொஃபைல்கள் மூலமாக நம்முடைய வெஸ்டீஜ் மார்க்கெட்டிங் பிளானை மக்களுக்கு சொல்லலாம். அதில் குறிப்பாக வெஸ்டீஜின் ஒன்பது இன்கம்கள், வெஸ்டீஜில் எப்படி நெட்வொர்க் மாறுகிறது, எப்படி ஒவ்வொரு நிலையிலும் வருமானம் வருகிறது, த்ரீ ஹண்ட்ரட் பி பிளான் இது. இந்த மாதிரி நாம் ஒரு பிளான் ஷீட் வச்சுக்கொள்ளலாம். அல்லது என்றால் ஃபிளிப் சார்ட், மக்களிடம் திருப்பி காட்டுவதற்காக ஃபிளிப் சார்ட், நெட்வொர்க் மார்க்கெட்டிங் இதே வெஸ்டீஜை நம்ம அப்ளைன்கள் செய்து கொடுத்திருப்பார்கள். இந்த மாதிரி ஃபிளிப் சார்ட்கள் மூலமாக நம்ம அனைத்து விவரங்களையும் போட்டுக்கொள்ளலாம். பவர் ஆஃப் ஒன் மெத்தட் மூலம் இந்த வியாபாரம் எப்படி செய்யலாம் என்கிற ஒரு பிளான். இதன் வழியாக நாம் எப்படி வருமானத்தை, உச்சகட்ட வருமானத்தை அடையலாம். உதாரணமாக மந்த் டுவெல் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் என்பதை மாத வருமானமாக எப்படி அடையலாம் என்பதை இந்த ஃபிளிப் சார்ட்டுகள் வழியாக காட்டலாம். அடுத்ததாக நாம் இந்த வியாபாரத்தில் என்ன சாதித்தோம், நாம் இந்த வியாபாரத்தை மக்களுக்கு சொல்வதற்கு முன்னால நாம் என்ன செய்தோம், கடைசியாக ஒரு வருடத்தில் அல்லது இரண்டு வருடத்தில் என்னென்ன சாதித்தோம் என்பதை இந்த மாதிரி பிரிண்ட் ஆக தாய்லாந்து டூர் போனோம், சில்வர் அடித்தோம், ரெக்கக்னேஷன் வாங்கினோம், பிரான்ச் வச்சோம், ரெக்கக்னைஸ் ஆகணும், அஞ்சு நாள் டூர் போகணும். ஸோ அந்த டூர் அது மாதிரி எல்லா விதைகளையும் நாம் வைத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து இவைகளெல்லாம் காட்டிவிட்டு மக்கள் உங்களிடம் இணைந்து விட்டார்கள் என்றால் அவர்களிடம் நேம் லிஸ்ட் வாங்குவதற்கு லிஸ்ட் ஆஃப் ப்ராஸ்பெக்ட்ஸ் வாங்கிக் கொள்ள வேண்டும். இந்த லிஸ்ட் ஆஃப் ப்ராஸ்பெக்ட்ஸை அவர்களிடம் சேர்ந்த டிஸ்ட்ரிபியூட்டர்களிடம் நீங்கள் கொடுக்க வேண்டும். இதில் அவர்கள் இருபத்தைந்து பேரை எழுதுவதை பக்கத்திலிருந்து பார்க்க. அடுத்து ஏன் இந்த வியாபாரத்தில் சேர்ந்தார்கள் என்பதற்கு அவர்கள் லிஸ்ட் ஆஃப் ட்ரீம்ஸ் வைத்திருக்க வேண்டும். இந்த லிஸ்ட் ஆஃப் ட்ரீம்ஸ் இருக்கும் பொழுதுதான் லிஸ்ட் ஆஃப் ப்ராஸ்பெக்ட்ஸ் அவர்களுக்கு வெளியே வரும். ஆகவே இவைகளை வைத்து அடுத்து குறைந்தபட்சம் ஒரு வாரம் அல்லது ஒரு மாதம் அவர்கள் எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கான ஒர்க் டைரி, இது பிளான் ஷீட் அப்படின்வாங்க. ஒரு மாசத்துக்கான பிளான் ஷீட் இவைகளையும் நாம் தயாராக வைத்து இவைகளெல்லாம் காட்டும் பொழுது நாம் ப்ரொஃபஷனலாக இந்த வியாபாரத்தை செய்கிறோம் என்பது ஒரு எண்ணம் நம்முடைய ப்ராஸ்பெக்டுகள் வரும். அவர்கள் சிறப்பாக வேலை செய்வார். அடுத்து இந்த வியாபாரத்தை அடுத்த கட்டத்தில் நீங்கள் வளர்த்துக் கொள்வதற்கு விஐபி எப்படி, விஎல்சி எப்படி என்பதை இந்த பாடத்திட்டங்கள் மூலமாக கூட நீங்கள் வளர்க்கலாம். இவைகளெல்லாம் வைத்துக் கொள்வதற்கு இந்த மாதிரி நீங்கள் ஒரு பிளாஸ்டிக் ஃபைல்ஸ் கையில் வைத்துக் கொள்வது மிகவும் நல்லது. அடுத்து அதே மாதிரி வெஸ்டீஜ் பேக், ஏதாவது பொருட்களை அவர்கள் கொடுக்க வேண்டியிருந்தால் வெஸ்டீஜ் பேக்கும் கொடுக்க வேண்டும். மேலும் இதை பற்றிய சாதனங்களை நாம் அடிப்படையாக காட்டுவதற்கு ஒரு வருட டைரி, வெஸ்டீஜ் ஒரு வருட டைரி, இந்த மாதிரி டைரிகளை நாம் வைத்துக் கொள்ளலாம். வெஸ்டீஜிலிருந்து என்னென்ன ஆவணங்கள் நாம் மக்களை திருப்திப்படுத்துவதற்கு காட்ட முடியுமோ அதை அனைத்தையும் நாம் மக்களுக்கு சந்தர்ப்பங்களுக்கு ஏற்ற மாதிரி காட்ட வேண்டும். இதோ வாய்ஸ் மேகசின், இதில் உள்ள சக்சஸ் ஸ்டோரிகளை நாம் காட்டலாம். ஹால் ஆஃப் ஃபேம் எல்லாத்தையுமே நம்ம காட்டலாம். எத்தனை பேர் அச்சீவ் பண்ணாங்க, எவ்வளவு பேர் அம்பாசிடர் ஆக்குறாங்க, இது எல்லாமே காட்டலாம். அடுத்து சாதனை படைத்த லீடிங் லேடிஸ், பெண்கள் எவ்வளவு பேர் சாதனை படைத்திருக்கிறார்கள், எப்படி சாதனை படைத்திருக்கிறார்கள் என்பதை லீடிங் லேடிஸ் வழியாக காட்டலாம். அடுத்து எத்தனை பேர் கார் வாங்கியிருக்கிறார்கள், எத்தனை பேர் கார் வாங்கியிருக்காங்க, வீல் ஆன் வெல்த் இந்த மாதிரி கார் வாங்கியிருக்கார்கள் என்பதை நாம் காட்டலாம். இவைகள் எல்லாமே இந்த வெற்றி வியாபாரம் வெற்றிகரமான வியாபாரம், வருமானம் தரக்கூடிய வியாபாரம் என்பதை அவர்கள் மனதில் வைத்துக் கொள்வதற்கு உதவியாக இருக்கும். அதே சமயம் சில சமயம் நாம் ப்ராஸ்பெக்டுகளை பார்க்க போகும்போது காத்திருக்க வேண்டி வரலாம். அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் காத்திருக்க வேண்டி வரலாம். இல்லை அவர்களே பேசும்போது இடைவெளி விட்டு மறுபடியும் சந்திக்க வரலாம். அந்த நேரத்தில் நாம் சும்மா இருக்காமல் நெட்வொர்க் சம்பந்தமான புத்தகங்கள் அல்லது நம்ம சைக்காலஜி சம்பந்தமான மனத்தை உறுதி கொடுக்கும் புத்தகங்கள் இவைகளை அவர்கள் முன்னால் படிப்பது, நாம் நாம் ஒரு தொடர்ச்சியாக அறிவை விருத்தி செய்கிற ஒரு மனிதர் என்பதை அவர்கள் மனதில் பதிய வைக்கும். நாமும் இதேபோல அறிவை விருத்தி செய்து வருமானத்தை ஈட்ட வேண்டும் என்ற எண்ணத்தை அவர்களுக்குள்ளே உருவாக்கும். அதே சமயம் அடுத்த கட்டமாக இந்த மாதிரி பிளான் ஷீட்டுகள் எல்லாம் புத்தக வடிவில் இருக்கு. உங்களிடம் இன்னும் கொஞ்சம் பொருளாதார வசதி இருந்தால் இந்த மாதிரி பேட், நோட் பேட் அல்லது லேப்டாப்கள் மூலமாக கூட நீங்கள் வியாபாரத்தை காட்டலாம். அடுத்து இந்த மாதிரி ஒரு ஹேண்டி பேக் இருப்பது நல்லது. ஏன் ஹேண்டி பேக் என்றால் நீங்கள் ஹேண்டி பேக்கில் ஒரு ப்ரொஃபஷனல் லுக்கு என்பவர்களுக்கு நாம் கொடுக்கலாம். அடுத்து சில சமயம் காட்டுவதில் வீடியோ காட்டுவதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு வரும். அப்படி வீடியோ காட்டும்போது ஃபோனிலிருந்து இந்த மாதிரி ஒரு ஒயர் மூலம் ஒரு ஆடியோ ஸ்பிளிட்டர் வாங்கி இந்த மாதிரி ஒரு ஹியரிங் எய்டு மூலமாக அவர்களின் காதுகளில் அந்த வீடியோ ஒலியை கேட்பதற்கு நாம் வைத்துக்கலாம். இவைகளெல்லாம் ப்ரொஃபஷனலாக அவர்களை இடையூறு இல்லாமல் நாம் என்ன சொல்ல வரோன்றதை எத்தனை பேர் மத்தியில் இருந்தாலும் முழுமையாக அந்த வீடியோ மூலமாக அவர்களுக்கு கிடைக்கும். அதே சமயம் நாம் ஃபோனில் காட்டும் போது நமது ஃபோன் பவர் ஆஃப் ஆகாமல் இருக்கிறதுக்கு எப்போதும் சார்ஜ் போட்டிருக்கணும். அல்லாட்டால் தேவைக்கேற்ற மாதிரி ஒரு அடாப்டர் பவர் இது வைத்துக் கொள்ள வேண்டும். இவைகளெல்லாம் காட்டி விட்டுட்டு ஃபைனல் இறுதியாக அந்த வியாபார திட்டத்தை அவர்களுக்கு முடிக்கும் பொழுது நம்முடைய நாம் பொருட்களை அடிப்படையாக வைத்து வியாபாரம் செய்பவர்கள் ஆதலால் பொருட்களின் பலனை அவர்கள் கண்ணெதிரில் காட்ட வேண்டும். அதற்கு இன்ஸ்டன்டாக உடனடியாக பலனை காட்டுவதற்கு விட்டமின் டி சப்லிங்கல் ஸ்ப்ரே அல்லது விட்டமின் சி சப்லிங்கல் ஸ்ப்ரே நம் நாக்கு கடியில் தெளித்து காட்டி அவர்கள் நாக்கு கடியில் தெளித்து காட்டி அவர்கள் அந்த திருப்தியை உணர வைக்கலாம். அல்லது பேக்கெட் பர்ஃப்யூம், இந்த பேக்கெட் பர்ஃப்யூமில் நம் புறங்கைகளில், அதாவது இந்த இடங்களில் புறங்கைகளை அடித்து அந்த வாசனையை அவர்களை முகர செய்யலாம். இதன் மூலமாக அடுத்தோம். அல்லது நம்முடைய இம்யூனிட்டி பவர் இப்போ பாருங்க, இந்த நாலு இம்யூனிட்டியும் சேர்ந்து ஒரு வேளைக்கு இருபத்தி ரெண்டு ரூபாய் தான் ஆகும். இந்த இருபத்தி ரெண்டு ரூபாயை அவர்கள் கண் எதிரிலேயே ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு மாத்திரையாக எடுத்து உங்களிடம் ஒரு பாக்கெட் தண்ணீர் கண்டிப்பாக இருக்க வேண்டும். எடுத்து அவர்கள் முன்னாலேயே நீங்கள் அந்த மாத்திரையை சாப் விட்டமின் ஃபுட் சப்ளிமெண்டை சாப்பிட்டு காட்ட வேண்டும். அப்பொழுது இவர்கள் மனித உடலுக்கு ஒத்துக்கொள்ளக்கூடிய, மனிதர்கள் அன்றாடம் புழங்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய பொருட்களை தான் வைத்து வியாபாரம் செய்கிறார்கள் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு வரும். ஒரு மக்களிடம் நீங்கள் பேசுகிற நேரம் அதிகபட்சம் நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு மேலாக இருக்கக்கூடாது. ஒரு மனிதரை நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு மேலாக ஊன்றி கவனிக்க வைக்க முடியாது என்பது விதி, பொது விதி. ஆகவே நீங்கள் ப்ரொஃபஷனலாக அவுட்ஃபிட்டாக வெளியே சென்று மக்களை கவர்ந்து இழுக்கும் பொழுது, மக்களுக்கு வியாபாரத்தை எடுத்து செல்லும் போது இத்தனை விதமான டூல்களை நீங்கள் வைத்துக் கொள்வது ப்ரொஃபஷனலாக வெற்றி பெறுவதற்கு உதவும். மக்களே நன்றி, வணக்கம். அடுத்தடுத்த காணொலிகளில் நாம் சந்திப்போம்.